என்னம்மா பண்ணிக்கிட்டு இருக்கீங்க?
ஐயா.
என்ன ப பயமாகுது.
க்ரீம் பூசியிருக்கேன்.
ஆ?
க்ரீம் பூசியிருக்கேன்.
என்ன க்ரீம்? உங்களுக்கு க்ரீம் வாங்கி கொடுத்தே நான் போண்டியா ஆகுறேன். ஆ, வெள்ளையாகிறேன்.
க்ரீம் பூசியிருக்கேன்.
ஆ, இது அது எல்லாம் செலவு பண்ணி கேட்கறது என்கிட்ட, மம்மி கிட்ட.
வயசானவங்கள சொல்லுவாங்க பாட்டி.
ஆ.
நான் ஆக போறேன் பியூட்டி.
வாவ், சூப்பரா செல்லம். One more, one more please.
வயசானவங்கள சொல்லுவாங்க பாட்டி.
ஆ.
நான் ஆக போறேன் பியூட்டி.
வாவ், செல்லண்டா நீனு.
இத பூசி முடிச்சிட்டு அடுத்து இத பூசணும்.
ஆ. அது என்னது?
Carrot oil.
Wow, carrot oil அன்னைக்கு போட்டு அந்த கேரட்டை ஒரு கிலோ கேரட்டை காய வச்சு காய்ச்சி எண்ணெயை காய்ச்சி பாட்டிலில் இருந்த எண்ணெயெல்லாம் கொட்டி கவுத்தி மிஞ்சினது இவ்வளோ எண்ணெய் தான். ம், மிஞ்சினது இவ்வளோ எண்ணெய் தான். இந்த பாட்டில் ஃபுல்லாக கொடுத்தா இவ்வளோ தான் மிஞ்சிச்சு. ம்.
அதுக்கடுத்து இத பூசணும்.
எதை பூசுவீங்க? இன்னைக்கு வந்த ப்ராடக்டா இது? இது சைனா ப்ராடக்ட்டு.
ஆமா.
ஆ, இது உடனே வெள்ளையாயிடுமா?
அப்படிதான் சொன்னாங்க. இப்படி பூசிட்டு இப்படி கழுவுனோடனே வெள்ளையாயிரும்னுவாங்க.
சும்மாம்மா அதெல்லாம். நீ மம்மிக்கு ஆசை வேஸ்ட் பண்ணுற. சரி, புள்ள ஆசைப்படுதேன்ட்டு நானும் என்ன பண்ணுறேன், வாங்கி கொடுக்குறேன்.
இத அடுத்த வீடியோல நான் பூசி காட்டுறேன்.
ம், சரி.
ஆவரமா இல்லையான்னு பார்ப்போம். இப்ப இத பூசுறேன். இத டெய்லி இத பூசுனா கொஞ்சம் பளிச்சுன்னு காட்டும். இதை இப்பதான் வாங்கியிருக்கோம், யூஸ் பண்ணி பார்ப்போம்.
ம்.